பசலைக்கீரை பருப்பு கடையில் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், பூண்டு எடுத்திருக்கேன், பூண்டு பல் எடுத்திருக்கேன், பசலைக்கீரை எடுத்திருக்கேன், அப்புறம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். நான் பருப்பு நல்லா ஊற வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பசலைக்கீரையிலேயே வந்து கொடி பசலைக்கீரைன்னுவாங்க. இப்போ இதை தான் நம்ம பண்ண போகிறோம். தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இப்போ ஒரு 4 விசில் வச்சு இதை வேக வச்சுப்போம் பருப்போட. அப்புறம் கீரையை வந்து நான் லைட்டாக தண்ணி ஊற்றி வதக்கி எடுத்துக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் தேவையான அளவு உப்பை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அப்புறம் கீரை நல்லா வதங்கின உடனே இதையும் அதையும் கலந்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். அப்புறம் தாளிச்சிக்கலாம். கீரையை நம்ம இதில் எடுத்து கலந்தாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் ஆறுன அப்புறமா மிக்சர் ஜாரில் அரைச்சிட்டு தாளிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அது இல்லாமல் நான் கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம் ப்ளஸ் காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இப்போ தாளிச்சிக்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஒரு தவாவில் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ நான் கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம், காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம், காஞ்ச மிளகா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்ச கீரையை இதில் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், பசலை பருப்பு. இப்போ பாருங்கள், பசலைக்கீரை பருப்பு கடையல் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.